ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Fivestar Granites. இந்த வீடியோவில் நம்மளுடைய கிரானைட் ஸ்டாக்கு ப்ளஸ்ஸு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போ வரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கிரானைட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடச்சிட்ருக்கோம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வைரமும் கல்லு தான், கூழாங்கல்லும் கல்லு தான். அதுக்காக நம்ம கூழாங்கல்ல எடுத்து நம்ம வந்து பட்டை தீட்டி நம்ம கழுத்துல மாட்டிக்க முடியாது. வைரத்தை வைரத்தை தான் நம்ம பார்க்கணும். அது மாதிரி நீங்க வந்துட்டு எல்லாத்தையும் நீங்க தரம் பிரிச்சு பாருங்க. எல்லாரும் வச்சிருக்கிறது கிரானைட் ஆகாதுங்க. எல்லாமே கல்லு தான் அப்படின்றதுனால அது எல்லாமே கிரானைட் ஆகாது. கிரானைட்ல உங்களுக்கு கமர்ஷியலும் கிடைக்கும், உங்களுக்கு வந்து பிரீமியமும் கிடைக்கும். பிரீமியத்தை தேடி போங்க. அப்படி நீங்க தேடி போகிற பட்சத்துல நீங்க தாராளமா நீங்க ஃபைவ் ஸ்டாருக்கு வரலாம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எங்க sales teams, sorry service teams உங்களுக்கு நல்லபடியா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணும், எவ்வளோ ரேட் வேணும், என்ன பட்ஜெட் வேணும், அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்ல உங்களுக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு ரொம்ப லோவா எடுத்தீங்கனாலும் பிரீமியம் தான், ரிச்சா எடுத்தீங்கனாலும் பிரீமியம் தான். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க தாராளமா நீங்க கிரானைட் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, ஒன் டைம் விசிட் பண்ணுங்க. வந்து விசிட் பண்ணிட்டு நம்ம மெட்டீரியல்ஸை கலெக்ஷனை பாருங்க. பிரீமியம் எப்படி இருக்கு, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எப்படி இருக்கு, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கொடுக்கறது தான் எங்களுடைய நோக்கம். கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு கிரானைட் ரொம்ப எக்ஸலண்டா உங்க வீட்டுல நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஷோரூம்ல வந்துட்டு ஒரு பாதி தான் இவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்கோம். இதை நாங்க காட்டுறதுக்கே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் நாங்க வந்துட்டு அவங்களுக்கு நாங்க சர்வீஸ் பண்றதுக்கே எங்களுக்கு குறைஞ்சபட்சம் எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹாஃப் டே ஆயிடும் ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும். அந்த அளவுக்கு கலெக்ஷன் வச்சிருக்கோம். அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா அவங்க எப்படி எதிர்பார்க்கறாங்களோ அவ்வளவும் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே டார்க் இருக்கு, லைட் இருக்கு, ப்ரௌன் இருக்கு, ஒயிட் இருக்கு, பிளாக் இருக்கு, எல்லா கலெக்ஷனும் வச்சிருக்கோம். ரெட் ஆரம்பிச்சு ப்ளூல இருந்து மெரூன்னு அப்படி நம்ம பார்த்தோம்னா குறைஞ்சபட்சமே வந்துட்டு நமக்கு ஒரு 85-90 கலர்ஸ் மேல இருக்குங்க. அது நாங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கலர்ஸ் வந்து கஸ்டமருடைய திருப்திக்காக வச்சிருக்கிறோம். நீங்களும் வாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது 100% இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிரானைட் அப்படின்னா உங்க மனசுல ஃபைவ் ஸ்டார் கிரானைட்னு வரணும். அப்பதான் வந்துட்டு நாம எடுக்கக்கூடிய பொருள் தரமானதா இருக்கு அப்படின்றத நீங்க முழுசா நம்புவீங்க. நாங்க அதுக்கு நாங்க வந்துட்டு நல்லா நீட்டா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். லேயர்ஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே பர்ஃபெக்டா நாங்க செஞ்சு கொடுக்குறோம். நாம வந்துட்டு நம்ம இவ்வளவு தூரத்துல இருந்து வரோம், நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்ன ஆகும், லேயிங் காஸ்ட் என்ன ஆகும், நம்ம டைல்ஸ் போடலாம் அப்படின்ற கனவு இருந்துச்சுன்னா கூட நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. உங்க பட்ஜெட்டுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்க வேண்டியது எங்க ஃபைவ் ஸ்டார் கிரானைட்டுடைய ஒரு நோக்கமா இருக்கு. 100% வாங்க, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எப்பவுமே உங்களுக்கு எவ்வளோ நேரத்தினாலும் சரி, என்ன சஜஷன் வேணாலும் சரி, நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். வாங்க ஃபைவ் ஸ்டார் கிரானைட்ஸ்க்கு. கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய வீடியோஸ் எப்பவுமே உங்களுக்கு அப்டேட்டா இருக்கும்.